ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. டாப்பிக்லேயே தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னுங்க. SBOவில் வந்திருக்கிற அப்டேட் பற்றி தாங்க. என்னென்ன அப்டேட்னா, இது வரைக்கும் விட்ராவல் வாங்காதவங்க அது சம்மந்தமான விட்ராவல் அப்டேட், ரீஃபண்டு வாங்காதவங்க அது சம்மந்தமான ரீஃபண்ட் அப்டேட், ரீஃபண்டு வாங்கினவங்களுக்கு வாரத்தில் ஒர்க் பண்ண அமௌண்ட் இருக்குது அது எப்போ வருங்கிற அப்டேட், சஸ்பெண்ட் ஐடி அண்ட் வந்துட்டு 13 பாயிண்ட் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எப்போ பேமெண்ட் வரும்னு பார்த்துடலாங்க. இது கூடவே கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதோட அப்ரூவல் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கான அப்டேட், நியூ ஜாயினிங், அடுத்து எப்போ ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுது, ஃபுல் அப்டேட் பார்த்துலாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீஃபண்ட் அப்டேட், இது எல்லோரும் எதிர்பார்க்குற மிக முக்கியமான அப்டேட். எல்லோரும் மீன்ஸ் ரீஃபண்ட் கொடுத்த ரெக்வஸ்ட் கொடுத்த நண்பர்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற மிக முக்கியமான அப்டேட். வித்ட்ரால் கூட அந்தளவுக்கு ஃபோர்ஸ் இல்லைங்க, நான் ரீஃபண்டுக்கு வந்து ஃபோர்ஸ் இருக்குது. காரணம் என்னென்னா, நான் வெளியே போயிட்டேன், எனக்கு வேணும், நியாயமான கோரிக்கை தாங்க. அந்த கோரிக்கையில் வந்துட்டு நிறுவனம் ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரூல் அப்படின்னா, பேசிக் மெம்பர், ப்ரீமியம் மெம்பர் ரெண்டு பேர்த்துக்குமே கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரீமியம் மெம்பருக்கு என்னென்னு பார்த்துடலாம். ப்ரீமியம் மெம்பர் நீங்கள் இதுவரைக்கும் வித்ட்ராவல் எடுத்திருப்பீங்க, சரிங்களா? இல்லை வித்ட்ராவல் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ரெண்டில் ஏதோ ஒன்று. அதில் 8500 ரூபாய்க்கு மேலே இருந்தால், சரிங்களா, நல்லா நோட் பண்ணிக்கங்க, 8500 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஒரு தடவை பேமெண்ட்டு வாங்கியிருந்தாலோ, வாங்கின டோட்டல் பேமெண்ட்டாக இருந்தாலும் சரி, டோட்டல் பேமெண்ட்டில் 8500 ரூபாய்க்கு மேலே இருந்தால் ப்ளஸ் நீங்கள் இப்போ வித்ட்ராவல் கொடுத்துருந்தாலும் அந்த அமௌண்ட் மட்டும்தான் வரும், ரீஃபண்ட் அமௌண்ட் வராது. காரணம் என்னென்னா, நீங்கள் கட்டின அமௌண்ட் வந்து உங்கள் கைக்கு வந்துருச்சு, இதுக்கு மேலே உங்களுக்கு ரீஃபண்ட் கொடுக்க கம்பெனி தயாராக இல்லை. இதுக்கும் மேலே வந்துட்டு நீங்கள் ரீஃபண்டு கேட்க முடியாது. காரணம் என்னென்னா, அவங்க வந்து உங்களுக்கு க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்ளை பண்ணிக்கிறாங்க, உங்களுக்கு வந்துடும், நீங்கள் விருப்பப்பட்டால் கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா? இது வந்துட்டு ப்ரீமியம் மெம்பருக்கு. அடுத்து பேசிக் மெம்பருக்குங்க. பேசிக் மெம்பருக்கு என்னென்னா, இதே மாதிரி தான் 3500 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வித்ட்ராவல் வாங்கியிருந்தால் உங்களுக்கு ரீஃபண்ட் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, 3500 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்திருந்தால் அந்த ரீஃபண்ட் கிடையாதுங்க. அடுத்து வந்துட்டு நீங்கள் வித்ட்ராவல் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாலும் அந்த அமௌண்ட் 3500 ரூபாய்க்கு மேலே இருந்தாலும் உங்களுக்கு ரீஃபண்ட் கிடையாது. இதுதான் வச்சுருக்கிற ரூலுங்க. இதில் வந்துட்டு ஏன் இப்படி வச்சுருக்கிறாங்கன்னா, உங்களுக்கு கட்டின அமௌண்ட்டுக்கு ஈக்குவலாக வந்துட்டு கம்பெனி க்ளவுட் ஸ்டோரேஜ் கொடுக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த சர்வீஸ் வந்து அவங்க கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆக நீங்கள் கண்டினியூ பண்ண விருப்பம் இருந்தால் கண்டினியூ பண்ணலாம், இல்லை நான் ரீஃபண்ட் வாங்கிட்டு வெளியே போகிறேன்னா தாராளமாக வெளியே போகலாங்க. இதுதான் அவங்க வச்சுருக்கிற ரூலுங்க. கம்மி ஏர்ன் பண்ணிக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க, அவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட்டு வந்துடும், வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டும் வந்துருங்க. சரி நண்பர்களே, வாங்க அடுத்த டாபிக் என்னென்னு பார்த்துடலாம். எல்லாரும் பரபரப்பாக எதிர்பார்த்த விட்ரால் அப்டேட் வந்திருக்குங்க. என்ன அப்படின்னா, நம்ம நண்பர்கள் நிறைய பேர் சேர்ந்து நீங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறீங்க, அவங்க வச்ச கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு கம்பெனி வந்துட்டு 4000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் கிராசரி ஐட்டம்ஸ் வந்து பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரூலை வந்துட்டு வேண்டான்னு கேன்சல் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ரூல் கொண்டு வந்துருக்குறாங்க. என்னடா முன்னாடி இருக்கிற ஆள்லாம் வாங்கிட்டான், இப்போ எனக்கு மட்டும் ஒரு ரூல் வந்திருக்கு அப்படின்னா, இப்போ பெண்டிங் இருக்கிற நபர்களுக்கு அந்த ரூல் அப்ளை ஆகும். சரிங்களா? என்ன ரூல் அப்படின்னா, நீங்கள் பைமோட்டில் பொருள் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். எப்படி அப்படின்னா, உங்கள் வாலெட்டில் நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்குற அமௌண்ட் வந்துட்டு கொடுத்த அமௌண்ட் 7000 ரூபாய்க்கு மேலே இருந்தால், நீங்கள் ப்ரீமியம் மெம்பராக இருக்கும் பட்சத்தில் 7000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் நீங்கள் குறைஞ்சபட்சம் 2000 to 2500 ரூபாய்க்குள்ள ஒரு கிட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த கிட் நீங்கள் வாங்கிட்டு அந்த கிட்டுக்கான பர்ச்சேஸ் கோடை நீங்கள் அப்லோடு பண்ணணும். அதுக்கு வந்துட்டு வெப்சைட்டில் வந்து ஆப்ஷன் கொண்டு வருவாங்க. சரிங்களா? அப்படி அப்லோடு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு விட்ராவல் ரிலீஸ் ஆகும். இது எப்போன்னு ஒரு டேட் டியூரேஷன் கொடுப்பாங்க. அந்த டேட் டியூரேஷனுக்குள்ளே நீங்கள் பண்ணி ஆன நண்பர்களே, பண்ணால் மட்டும்தான் விட்ராவல் வரும். பேசிக் மெம்பருக்கு இதே மாதிரி தாங்க. ஏன்னா அவங்களுக்கு 2500 ரூபாய்க்கு வைக்க முடியாது. அதனால் வந்துட்டு அதுக்கு ஒரு தனி கிட் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன அமௌண்ட்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு ஒரு 2500னா இதுக்கு ஒரு 1000 1500 ரூபாய்க்கு வரும். கம்பல்சரி நீங்கள் வாங்கிட்டு அந்த பர்ச்சேஸ் கோடை வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பாக விட்ராவல் வரும் நண்பர்களே. இதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. டேட் அனௌன்ஸ் பண்ணும்போது நானும் குரூப்பில் போடுறேங்க, யூடியூப்லேயும் வீடியோவை போடுறேன். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்கிற டேட்டுக்குள்ளே வாங்கிட்டு அந்த கோடை வந்துட்டு நீங்கள் உங்கள் ஐடி லாகின் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். இல்லை அவங்க என்ன ஆப்ஷன் சொல்கிறாங்களோ அதில் போய்ட்டு நம்ம அப்லோட் பண்ணால் மட்டும்தான் விட்ராவல் வரும். இது வந்து மேண்டேட்டரி ரூல். இந்த ரூலை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மார்ச் 3க்கு அப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும் நண்பர்களே. 20% பிடிச்சது போக நீங்கள் என்ன அமௌண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்களோ அதில் 20% பிடிச்சது போக கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இதுதான் விட்ராவல் பற்றின முக்கியமான அப்டேட். அடுத்து நம்ம பார்க்க போகிற topic coupon code purchase. Purchase பண்ணவங்களுக்கும் இனிமேல் கூப்பன் கோட் வருமானு எதிர்பார்க்குற நண்பர்களுக்கும் சேர்ந்த அப்டேட்டுங்க. வாங்க என்னென்னு பார்த்துடலாம். இது வரைக்கும் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ண நண்பர்கள் எல்லாத்துக்குமே உங்கள் கூப்பன் கோடை வந்து நீங்கள் செல் பண்ணிக்கிற ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்குது நண்பர்களே. அதை மறந்துடாதீங்க. உங்களுக்கு அப்ரூவல் மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. அது மார்ச் 3க்குள்ளே சீக்கிரம் அவங்க வந்து உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் புதுசாக கூப்பன் கோட் பர்ச்சேஸ் ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் பெண்டிங் தாங்க, டவுட்டில் தான் இருக்குது. இன்னும் வந்து அதுக்குண்டான அப்ரூவல் கிடைக்கல. புதுசாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அப்ரூவல் வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ண நண்பர்களே. வாங்க அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மாதிரி நியூ ஜாயினிங் இருக்க போகிறது இல்லைங்க. எப்போ வேணாலும் யார் வேணாலும் சேர்த்திக்கலாம் அப்படிங்கிறது இருக்காது. நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வர்றாங்க. அதில் முக்கியமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்டர்நெட் யூஸ் பண்ண தெரியும், நான் சேர்த்து விட்ட ஆஃப்லைனை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், இந்த மாதிரிலாம் எழுதி அப்போ அக்ரிமெண்ட் சைன் வாங்க போகிறாங்க. சரிங்களா? அது வாங்கினதுக்கப்புறம் தான் வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஒர்க் பண்ணணும். மினிமம் 2 to 3 months அவங்க வந்து ட்ரைனிங்கில் இருக்கணுங்க. ட்ரைனிங் ஆனதுக்கப்புறம் தான் மெயின் ஜாபுக்கு உள்ளே வருவாங்க. இதுதான் நியூ ஜாயினிங் சம்மந்தமான அப்டேட். இது வந்துட்டு மார்ச் 3க்கு அப்புறம் ஆரம்பிக்கலாம். இல்லை அவங்க வந்துட்டு இருக்கிற பேர்டனை பொறுத்து எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க நண்பர்களே. இதுதான் நியூ ஜாயினிங் சம்மந்தமான அப்டேட். அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்தலாம் வாங்க.
இப்போ இருக்கிற மெம்பர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ட்ரைனிங் பீரியட் எவ்வளோ நாள்னு சொல்லி கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. மினிமம் 2 months இருக்க போதுங்க. இப்போயும் பார்த்தீங்கன்னா டாஸ்கோட அமௌண்ட் கண்டிப்பாக குறையுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு ட்ரைனிங் முடிஞ்ச உடனே டாஸ்கோட லிமிட்டு அதிகமாகுங்க. இப்போ வந்து வீக்லி ஒன்ஸ் பண்ணுறவங்க வந்துட்டு டெய்லியும் பண்ணுற மாதிரி இருக்கும். டெய்லியும் பண்ணும்போது நம்மளுக்கு அமௌண்ட் ஃபுல் அமௌண்ட் வருங்க. அந்த டேட் அண்ட் டியூரேஷன் வந்துட்டு மேக்ஸிமம் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம காத்திருந்து இருக்கிற ஒர்க் பண்ணுவோம். மறக்காத நண்பர்களே, அமௌண்ட் வந்து குறைய போது, குறைஞ்சாலும் நமக்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன அமௌண்ட்டு எவ்வளோ போடுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாங்க. இதான் நண்பர்களே இருக்க முக்கியமான அப்டேட். நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.